வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். சைலண்டான எடப்பாடி வைலண்டாக பாஜகவா? அதிமுக தலைமை மேல் கடும் கோபத்தில் ரத்தத்தின் ரத்தங்களாம். வாங்க வீடியோவை மூலமாக காணலாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை RSS வழி நடத்தினால் என்ன தவறு என பாஜக இணை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் பேசியிருப்பது அதிமுகவினிடையே ஒரு கடும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. அதை மட்டுமின்றி இது தொடர்பாக விசிக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் கூட கேள்வி எழுப்பிய நிலையில்தான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ அமைதி காப்பது தொண்டர்களை கடும் அதிருப்தியில் ஆழ்த்தியிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதா. அதாவது ஜெயலலிதா இருந்தவரை இராணுவ கட்டுக்கோப்பாக இருந்த இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என பெயர் பெற்ற அதிமுகவானது அவரது மறைவுக்கு பிறகு பல்வேறு சிக்கல்களெல்லாம் எதிர்கொண்டது. சசிகலா, டிடிவி தினகரன், OPS என அடுத்தடுத்து அதிமுகவில் பிளவுகள் ஏற்பட்ட நிலையில் கூட 2017இல் OPS அவர்கள் எடப்பாடி இணைந்து ஆட்சியை தொடர்ந்து 4 ஆண்டுகள் நடத்திய நிலையில்தான் விஷயமானது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்ததாம். இருவரும் சேர்ந்ததுக்கு பின்னணியில்தான் பாஜக இருந்ததாகவே கூறப்பட்டதாம். 2021இல் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. அதன் காரணமாகத்தான் பல ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக சட்டமன்றத்தில் நுழைந்தது என்றே கூறலாமா. அதாவது பாஜக கூட்டணி தொடர்ந்து தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதும் அதிமுக பாஜக கூட்டணியில் விரிசல் ஏற்பட துவங்கியது. அதிமுக தலைவரான அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா குறித்து அண்ணாமலை அவர்கள் பேச அதற்கு இரண்டாம் கட்ட தலைவர்களும் பதிலடி ஒன்றை கொடுத்துள்ளார்களாம். ஒரு கட்டத்தில் அண்ணாமலையின் பேச்சில் பாஜக அதிமுக கூட்டணியும் முடிவுக்கு வந்ததாம். ஆனால் அப்போது வரை எடப்பாடி பழனிசாமி பாஜக தலைமை குறித்து எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காமல் இருந்தது குறிப்பிடத்தக்கதாம். தொடர்பாகத்தான் அதாவது சொல்லப்போனால் அதிமுக 2024இல் மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக தனித்தனி அணியாக இருந்த நிலையில்தான் அதாவது 2026இல் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி இணைந்திருக்கிறதாம். காரணம் இணைந்தால் மனங்கள் இணையவில்லை என்பது போலதான் இருக்கிறது கூட்டணியின் நிலைமை. மீண்டும் பாஜக கூட்டணியானது அமைந்தால் ஜெயக்குமார் உள்ளிட்ட சில மூத்த தலைவர்களுக்கெல்லாம் அமைச்சர்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறதாம். அதாவது RSS அதே நேரத்தில் பாஜகவின் மூலம் RSS இயக்குவதாக திமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டி வருகிறார்களாம். இதற்கு பதிலளித்த தமிழக பாஜக முன்னாள் தலைவர் மத்திய இணை அமைச்சருமான எல் முருகன் அவர்கள் RSS அதிமுகவை வழிநடத்தால் என்ன தவறு என கேள்வி ஒன்றை எழுப்பியுள்ளாராம். இது அதிமுக தொண்டர்கள் கடும் அதிருப்தியில் இருப்பதாம். சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் அரசியல் கட்சிகளான விசிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவை நோக்கி கேள்விகள் எல்லாம் எழுப்பி அடுக்கடுக்கான கேள்விகள் எல்லாம் எழுப்பி வருகிறார்களாம். ஆனால் அதிமுகவுக்கும் கூட்டணிக்கும் தலைமை வகிப்பதாக கூறும் எடப்பாடி பழனிசாமியோ இதுவரை பேசாமல் இருக்கிறார். கடந்த ஆட்சி காலத்தில் பாஜக தலைவர்கள் அதிமுக தலைவர் குறித்து விமர்சனம் போது கூட எடப்பாடி பழனிசாமி அமைதி காத்து வந்தது குறிப்பிடத்தக்கதா. தற்போது அதிமுகவை RSS வழிநடத்தினால் என்ன தவறு என்று கேள்வியை வெளிப்படையாக எல் முருகன் வைத்தது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா.
ஜெயலலிதா இருந்திருந்தால் கண்டிப்பாக கூட்டணி அமைந்திருக்குமா? கூட்டணி அமைந்திருந்தாலும் இப்படி பாஜக தலைவர்களெல்லாம் பேசுவார்களா என சமூக வலைதளங்களில் கொந்தளித்து வருகிறார்கள். அதிமுகவின் தொண்டர்களெல்லாம் மிகவும் அதிருப்தியில் இருப்பதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.